தொகுதி மறுவரையறை, இந்த delimitation அப்படிங்கிற திட்டத்தை பாஜக அரசு எவ்வளவு வலுவாக, எவ்வளவு சதித்திட்டத்தோடு உருவாக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் ஆழமாக புரிஞ்சிட வேண்டியிருக்குது.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் முதல் முறையாக இந்த தொகுதி மறுவரையறையை நிறுத்தி வைப்பதற்கான சட்ட திருத்தம், நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் உருவாக்கப்படுகிறது. இது வந்து மக்கள் தொகையை ஒழுங்காக, மக்கள் தொகை பெருக்கத்தை குறைப்பதற்கு குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை சரியாக பின்பற்றிய அந்த மாநிலங்கள் அதிகமாக பாதிக்கப்படும், குறிப்பாக தென் மாநிலங்கள் அதிகமாக பாதிக்கப்படும், அதனால் நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தைந்து வருடங்கள் இது இந்த ஒழுக்கமாக சரியாக சட்டத்திட்டத்தின்படி நடந்து கொண்ட மாநிலங்களுக்கு கொடுக்கிற ஒரு வெகுமதி மாதிரி அல்லது அவர்களுக்கு ஒரு நியாயம் செய்வது மாதிரி அதை நிறுத்தி வைத்தார்கள். ரெண்டாவது மறுபடி இதே பிரச்சனை வரும்போது நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி இரண்டாயிரத்தி இரண்டில் இதே பாஜக அரசு அன்னைக்கு வந்து வாஜ்பாய் இருக்கிறார், அவர்கள் நிறுத்தி வைக்கிறார்கள். அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்று அப்போ நிறுத்தி வைக்கும் போது அதிலிருந்து ஒரு இருபத்தைந்து வருடங்கள் நிறுத்தி வைக்கப்படுகிறது. அது சரியாக இருபத்தி ஆறில் நிறைவு பெறுது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியிருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினா மீண்டும் அடுத்த சைக்கிளிங் வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஆயிரும். அதுக்கு இடையில ஒரு தேர்தல் முடிந்துவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் தொகுதி மறுவரையறை செய்யப்படாமலேயே நிகழ்த்தப்பட்டுவிடும். அதற்கு பிறகு ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் காத்திருக்கணும். அதுலேருந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவீங்க. அதையெல்லாம் முடித்து அடுத்த தொகுதி மறுவரையறை செய்வதற்கு அடுத்த ஒரு ஐந்து வருடங்கள் ஆகிவிடும். இந்த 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 இடைவெளி அப்போ ரெண்டு தேர்தல்கள் காத்திருக்க வேண்டிய தேவை வந்துவிடும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே இந்த திட்டத்தை போட்டுடுறாங்க. நமக்கு அது தெரியலை. நமக்கு என்னன்னா இது என்ன என்ன திட்டத்தோடு இந்த சனாதன பார்ப்பன கூட்டம், இந்த பனியா சேட்டுகள் எந்த திட்டத்தோடு வேலை செய்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அப்போது இருபத்தி ஒன்றில் கொரோனாவை காரணம் காட்டி தள்ளி போடுறாங்க. அப்படியே தள்ளி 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 போட்டு எது வரலும் வந்துட்டாங்க, இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு வரலும் வந்தாச்சு. இருபத்தி ஏழில் ஃப்ரெஷ்ஷாக கணக்கெடுக்க போகிறோம். எடுத்ததுக்கப்புறம் உடனடியாக தொகுதி மறுவரையறை அவர்கள் செய்ய போகிறாங்க. அது பர்சன்டேஜ் வைஸ் நாங்கள் செய்வோம். எந்த பர்சன்டேஜ் வைஸு? எழுபத்தி ஒன்றில் நிகழ்த்தப்பட்ட அந்த கணக்கெடுப்பின்படி செய்வதாக இருந்தால் அது பழைய திட்டத்தின்படி இருக்கும். இப்போ தான் எல்லாம் தான் மாறி போச்சே. வடக்கர்கள், வடக்கில் இருப்பவர்கள் அளவுக்கு மீறி குழந்தைகளை பெற்று இந்த இந்திய தேசத்தை நூற்றி நாற்பது கோடிக்கு மேலாக அதிக எண்ணிக்கை கொண்டு போனது மட்டுமல்ல, பொறுப்பற்று நடந்து கொண்டது. ஆனால் அதுக்கு என்ன செய்யறாங்கன்னா, அதுக்கு ஒரு மிக பெரிய வெகுமதி மாதிரி கொடுக்குறாங்க. எவன் ஒழுங்கா வேலை செய்யலையோ அவனுக்கு அதிகமான பிரதிநிதித்துவம், அவனுக்கு மரியாதை. அந்த மரியாதை இந்த மக்களுக்கு ஒன்றும் போய் சேரப்போறது கிடையாது. அந்த மக்கள் ஓட்டு போடுவதனால் தாங்கள் ஜெயித்து கொள்ளலாம் அப்படிங்கிற சுயநலம். சரி, இந்த சுயநலத்தில் நீங்கள் இதில் ரெண்டு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, வடக்கில் இருக்கக்கூடிய கட்சிகள், அது இந்தியா கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் அந்த கட்சிகள் இந்த தொகுதி மறுவரையறைக்கு எதிராக செயல்படாது, பேசாது. ஏன்னா அவர்கள் இருக்கிற அந்த மாநிலம் வந்து அது அவர்களுக்கு சௌகரியமாக இருக்கும், அது அவர்களுக்கு எதிராக போகாது. அந்த மக்களுக்கு கிடைக்கிற கூடுதல் பிரதிநிதித்துவம் ஆயிடும். அதனால அகிலேஷ் யாதவோ அல்லது இன்ன பிற வட இந்திய கட்சிகளோ இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க பேச மாட்டாங்க. அதே மாதிரி காங்கிரஸ்லுமே கூட காங்கிரஸுங்கிறது பாஜகவுக்கு அடுத்து வரப்போகிற ஒரு கட்சி, அவ்வளோதான். அதனால அது வந்து ஒரு ஒன்றிய கட்சியாக இருப்பதனால் அவர்களுக்கும் ஒரு லாபம் இருக்கிறது. வடக்கில் இருக்கக்கூடிய சில மாநிலங்களை நாங்கள் கூடுதல் கவனம் செலுத்தினால் போதும், வடக்கை கைப்பற்றினால் போதும், தெற்கை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு காங்கிரஸ் கூட அந்த திட்டத்தை வந்து பெருசாக எதிர்க்க வேண்டிய தேவை இல்லை. அப்போ யாருக்கு அந்த தேவை இருக்குது? யாரெல்லாம் இந்த தொகுதி மறுவரையறையால் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த மாநிலங்கள் தான் உண்மையிலேயே கவலைப்படணும். ஏற்கனவே பாஜகவுக்கு சிம்ம சொப்பனமாகவும் மாஜா பாஜக வெற்றி பெற முடியாமலும் இருக்கக்கூடிய பகுதிகள், ஏற்கனவே பாஜக ஒடுக்கி கொண்டிருக்கிற பகுதிகள் இந்த டீலிமிட்டேஷனில் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்களாக இருக்கக்கூடிய எல்லா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லா மாநிலங்களும் இதே பிரச்சனையில மாட்டிகிட்டு இருக்குது. அதே மாதிரி பஞ்சாப் வடக்கிலே இருந்தாலும் கூட பஞ்சாப்பை அவர்கள் வேறு மாதிரி தான் கணக்கிடுகிறார்கள். அதனால் பஞ்சாப் வந்து இவர்களுக்கு கட்டுப்படாமல் இருக்கிறது, அவர்களுக்கு வேண்டாத மாநிலமாகவும் இருக்கிறது. அதனால் அதையும் வந்து அதனுடைய பிரதிநிதித்துவம் அவர்களுக்கு தேவையில்லைங்கிற நிலைமையில தான் பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கு. அப்போ மத்தியத்தில் இருக்கக்கூடிய மத்தியத்திலும் வடக்கிலும் இருக்கக்கூடிய சில பல மாநிலங்களை மட்டும் கையில் வைத்து கொண்டு மத்திய பிரதேசம், பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் இந்த மாதிரியான மாநிலங்களை மட்டும் வைத்துக்கொண்டு, இந்த கவுபெல்ட் மாநிலங்களை மட்டும் வைத்துக்கொண்டு இந்தியாவையே ஆளலாம் அப்படிங்கிற திட்டத்தை வச்சிருக்காங்க. இப்போ இதை சரியாக அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அந்த திட்டத்தை வகுத்துட்டாலும் கூட கொஞ்சம் முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ணது நம்மளுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். இந்த விஷயத்தை ரொம்ப கரெக்டாக புரிஞ்சிட்டாங்க. இது இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அலர்ட் ஆகி அவசர அவசரமாக இந்தியாவுக்கு இந்த செய்தியை அறிவிக்கிறார். இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அனைத்து கட்சி கட்ட கூட்டத்தை கூட்டுகிறார்.
இந்தியா முழுவதும் உள்ள பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களிலிருந்து பிரதிநிதிகளை கூட்டு வந்து கூட்டம் நடத்துகிறார். இதெல்லாம் நடக்குது. இப்போ கூட அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு உத்தரவாதத்தையும் பாஜக கொடுக்கவில்லை. அண்ணாமலை சொல்றாரு, அது அன்னைக்கு சொல்லிட்டு போனார். அண்ணாமலைக்கு இன்னைக்கு அதிகாரமே இல்லை. அண்ணாமலை சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்காரு, சரிங்களா? முதல்ல ஆட்டை பிடிச்சிட்டு வந்தார், இப்போ சைக்கிளை பிடிச்சி வாழ்ந்துட்டு இருக்காரு. இதே அண்ணாமலை தான் வந்து சைலேந்திர பாபு சைக்கிள் ஓட்டும் போது மிக இழிவாக அவரை நக்கல் அடித்தவர். அதனால் இப்படி இப்படிப்பட்ட நபர்கள் தான் வந்து கட்சியில் உத்தரவாதம் கொடுத்தவர்கள். அப்போ அதிகாரப்பூர்வமான உத்தரவாதம் எதுவும் கொடுக்கப்படவில்லை. தமிழ்நாட்டையோ அல்லது இதனால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களையோ பற்றி துளியும் பாஜகவுக்கு கவலை இல்லை. எங்கள் கையில் அதிகாரம் இருக்கிறது, நாங்கள் நிகழ்த்துவோம் அப்படிங்கிற தெனாவட்டும் திமிரோடும் தான் செயல்படுகிறார்கள். அப்போ குஜராத் சேட்டுகள் அவர்களுடைய இஷ்டத்துக்கு இந்த நாட்டை விற்பதற்கு, கூறு போட்டு விற்பதற்கு தயாராகிவிட்டார்கள் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிடணும். இப்போ இந்த விவகாரத்தில் அதிமுகவுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக எந்த வலுவான பெரிய எதிர்ப்பையும் தெரிவிக்கலை. அதே எடப்பாடி பழனிசாமி தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்கள் டீலிமிட்டேஷனில் ம தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம் குறைந்தால் நாங்கள் போராடுவோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. இன்னொன்று, புலி வருது புலி வருதுன்னு சொல்லி திமுக ஏமாற்றுகிறது அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ எதற்குமே பாஜகவை எதிர்த்து அதற்கு எதிராக பேசுவதற்கு தயாராக இல்லாத எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு எதிராக நாங்கள் வாதாடுவோம், போராடுவோம், எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு தமிழ்நாட்டின் இது பிரதிநிதித்துவம் தான் முக்கியம்னு பேசுகிற இடத்திற்கு அவர்களை கொண்டு வந்தது என்பது திமுகவின் நிலைப்பாடு. ஒரு வலுவான அழுத்தத்தை திமுக கொடுத்ததன் விளைவுதான் அதிமுக பாஜக கூட்டணியிலே இருந்தாலும் கூட இந்த delimitation விவகாரத்தில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தை பரப்ப வேண்டிய, பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய மூளையில் அப்படிப்பட்ட பாஜகவுக்கு எதிரான ஒரு போர்க்குணம் இருக்குதா? அல்லது தமிழ்நாட்டு மக்களின் நலன் குறித்த அக்கறை உணர்வு இருக்குதா? எதுவுமே கிடையாது. தான் சேர்த்து வைத்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், அதை எப்படியாவது பாஜகவோடு இணைந்தோ அல்லது தன்னுடைய அதிமுக கட்சியை வைத்தோ சாதித்து கொள்ள வேண்டும்ங்கிறத தவிர மற்றபடி இந்த மக்கள் மத்தியில் எந்த அக்கறையும் இல்லாத ஒரு கட்சினா அது அதிமுக தான். அவர்கள் delimitation பற்றி இப்படி பேச வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் நம்மளுடைய இந்த திமுகவினுடைய, அதுவும் குறிப்பாக முதல்வர் அவர்களினுடைய இந்த கன்சிஸ்டண்டான முழக்கம்தான். சமீபத்தில் கூட முதல்வர் அவர்கள் அதை குறித்து அழுத்தமாக பேசியிருக்கிறார். delimitation பற்றி எல்லோரும் ஒருமித்த குரலில், தொகுதி மறுவரையறை குறித்து எல்லோரும் ஒருமித்த குரலில் செயல்பட வேண்டும், பேச வேண்டும், பாஜகவுக்கு எதிராக இயங்க வேண்டும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்க வேண்டியது, அதிமுக பழனிசாமியை பொறுத்தவரையிலும் அவர் எப்படி பாஜகவோடு நடந்து கொள்வார் அப்படிங்கிறதுக்கு கடந்த காலத்தில் ஒரு சான்று இருக்கிறது. சிஏஏ சட்ட திருத்தத்தின் போது போய் ஓட்டு குத்திட்டு வந்துட்டாங்க. இவர்களுடைய வாக்குகள், இவர்களுடைய எம்பிக்களின் வாக்குகள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் சிஏஏ சட்ட திருத்தம் வந்திருக்கவே முடியாது. ஆனால் அந்த சட்டத்தை அமல்படுத்தியதற்கு முழு முதற் காரணமாக இருந்த இந்த எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவர்களுடைய கூட்டாளிகள் இங்க வந்து சட்டசபையில் பேசும்போது என்ன சொல்றார் எடப்பாடி பழனிசாமி? இதனால் என்ன பிரச்சனை? இதனால் ஏதாவது இங்க இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது தடை வந்து விட்டதா? அவர்கள் வாழ முடியாத நெருக்கடி வந்து விட்டதா? அது இல்லை கேள்வி ராஜா. நீ ஏன் கத்தியை செஞ்சு அங்கே கொடுத்துட்டு வந்தேன்னு தான் கேள்வி. இதனால அவர் குத்திட்டாங்களா அப்படிங்கிறது இல்லை. எந்த நேரமும் குத்தலாம், எந்த நேரமும் சுடலாம்ங்கிற அளவிற்கு ஒரு பயங்கர ஆயுதத்தை அந்த வல்லாட்சியின் கையில், எந்த பொறுப்புமற்ற அந்த பாஜகவின் வல்லாட்சியின் கையில் ஏன் செய்து கொடுத்து விட்டு வந்தாய்? அதான் கேள்வி. இப்போ அதே மாதிரி தான் அவர்களை அசைக்க முடியாத வலுவை நாம் ஏன் அவர்கள் கையில் கொடுக்க வேண்டும்? அதற்கு எதிராக எச்சரிக்கையாக போராடணுமா இல்லையா? அப்ப அந்த போராட்டத்தை அந்த நிகழ்த்துவதில் நீ ஏன் சோடை போகிறாய், நீ ஏன் பின்தங்கி இருக்கிறாய்ன்னு தான் கேள்வியை தவிர, இதனால இப்ப ஏதாவது பிரச்சனை வந்துருச்சா அப்படின்னு பத்து நாளைக்குள்ளேயோ இல்லைன்னா பத்து மாதங்களுக்குள்ளேயோ கணக்கிடப்பட வேண்டிய விஷயம் அல்ல. இதை பல ஆண்டுகளாக நம்மை நசுக்குகிற, இன்னும் சொல்றதா இருந்தா வெள்ளைக்காரர்களுக்கு பதிலாக இந்த கொள்ளைக்காரர்கள் ஆளப்போகிறார்கள்னு சொல்லி எப்படி அன்னைக்கு பெரியார் சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்திட்டு தான் இருக்காங்க இப்பவும். அதை இன்னும் தீவிரப்படுத்துகிற வேலை தான் இந்த delimitation. இதற்கு எதிராக நாம் போராட வேண்டும்.
பாஜகவின் பாசிசத்தை வீழ்த்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த பரப்புரைகளின் தொகுப்பு. பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.